துவாரகையில் கிருஷ்ண பகவானுக்கும் ருக்மணிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு பிரத்யும்னன் என்று பெயரிட்டனர். இந்நிலையில் சம்பாசுரன் என்பவனின் மரணம் கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிறக்கும் மகனால்தான் நிகழும் என்று ஒரு சாபம் இருந்தது. அதையடுத்து கிருஷ்ண பகவானுக்கும் ருக்மணிக்கும் பிறந்த பிரத்யும்னனை மாய வடிவில் துவாரகைக்கு சென்ற சம்பாசுரன் யாரும் அறியாமல் குழந்தையை தூக்கி சென்று கடலில் வீசிவிட்டான். கடலில் எரியப்பட்ட பச்சிளம் குழந்தையான பிரத்யும்னனை மீன் ஒன்று விழுங்கியது. ஒரு நாள் கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீன் பிடிக்க வலை வீசிய போது குழந்தை பிரத்யும்னனை விழுங்கிய மீனும் அந்த வலையில் சிக்கியது. மீனவர்கள் அந்த மீனை சம்பாசுரன் உணவுக்காக அவனது அரண்மனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது அங்கு சமையல் வேலையில் ஈடுபட்ட மாயாவதி என்ற பெண் ஒவ்வொரு மீனாக நறுக்கும் போது ஒரு மீனின் வயிற்றில் அதற்குள் உயிரோடு இருக்கும் பிரத்யும்னனை கண்டு ஆச்சரியமடைந்தாள். மீனின் வயிற்றுக்குள் குழந்தை எவ்வாறு வந்திருக்கும் என்று அவள் ஆச்சரியமடைந்த போது நாரதர் அவள் முன் தோன்றி இந்த குழந்தை கிருஷ்ணரின் குழந்தை என்று கூறினார். இவனது பெயர் பிரத்யும்னன் என்றும் சம்பாசுரனுக்கு யமனாக இவன் வந்திருக்கிறான், அதனால் இவனை பத்திரமாக வளர்த்து வா என்று கூறி மறைந்தார். அதையடுத்து மாயாவதியும் பிரத்யும்னனை கவனமாக வளர்த்து வந்தாள். பிரத்யும்னன் வாலிப வயதை அடைந்ததும், பிரத்யும்னா, நீ கிருஷ்ணரின் மகன், உன் தாய் ருக்மணி, உனது பெற்றோர் இருவரும் துவாரகையில் இருக்கிறார்கள் என்று கூறி சம்பாசுரனின் செயலால் தான் நீ பெற்றோரை பிரிந்திருக்கிறாய் என்ற உண்மையை மாயாவதி கூறினாள். அதை கேட்ட பிரத்யும்னன் சம்பாசுரன் மேல் ஆத்திரம் கொண்டு அவனுடன் போர் புரிந்து அவனை கொன்றான். வெற்றியுடன் திரும்பிய பிரத்யும்னன் தன்னை வளர்த்த மாயாவதியை அழைத்துக் கொண்டு துவாரகையை அடைந்தான். நாரதரும் கிருஷ்ணரை அழைத்துக் கொண்டு துவாரகை வந்து சேர்ந்தார். ருக்மணியும் காணாமல் போன தனது பிள்ளை நீண்ட வருடங்களுக்கு பிறகு திரும்ப கிடைத்ததை எண்ணி மிக்க மகிழ்ச்சி கொண்டாள்.